ஏங்க என்ன பண்றீங்க?
நீ ஆடி பெருக்கில் உள்ளகிற முளைச்சிக்கிற மஞ்சள் எடுத்துட்டு வா.
இதை எடுத்துட்டு வரேன். இப்போ எதுக்கு, நாளைக்கு விதைச்சிக்கலாம்ல.
பெரியவங்க எதுக்கு சொல்லியிருக்காங்க, ஆடி பட்டம் தேடி விதைப்போம்ட்டு. இன்னைக்கு நடந்தான் சரியான நாள். பதமா இதான்
எப்படி நல்லா முளைச்சிருக்குல்ல. எல்லாத்தையுமே நட்டுடுங்க.
இது எல்லாத்தையும் நடும்.
எல்லாமே நட்டுடுங்க.
3 வைப்போம், அதில் ஒரு 3 வைப்போம். ஓகேங்களா?
ம்
மிச்சத்தை வேறு இதெல்லாம் வச்சுப்போம்.
ம். இது வந்து இந்த பொங்கலுக்கு வந்து வீட்லேயே விளைஞ்ச மஞ்சள். வருஷா வருஷம் நாங்கள் இப்படி தான் அந்த மஞ்சளை எடுத்து திரும்பவும் வந்து தொட்டியில் நட்டு வச்சு இது பண்ணுவோம். இன்றைக்கி வந்து இந்த வாட்டி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நட்டுடுவோம். அதனால் வளர்ந்துட்ருக்கோம். இந்த வாட்டி வந்து நம்ம இப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணோம். நல்லா முளைச்ச பிறகு நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படி தான் நடுறோம்.
இந்த இப்படி தான் நடணும்.
நடுங்க.
ஓகேங்களா?
ஆமாம், அந்த இது வந்து அந்த இதுவில் அப்படியே வரும்.
இதில் எல்லாம் வரும்.
அவ்வளோதான், இவ்வளோதான். ஜஸ்ட்டு இவ்வளோ வேலையை தான்,
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
கஷ்டமே கிடையாது. அது பாட்டுக்கு சூப்பராக வளர்ந்துடும்.
அவ்வளோதான். நீ ஒன்று வைக்கிறியாப்பா?
ம் சரி, இதை வைக்கட்டுமா?
அது எப்படி தான் வைக்கணும்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அது வந்து வேறு தரையில் வச்சுப்போம்.
ஆ,
இது போல்
தரையில் வச்சா கோழிங்களாம் சும்மா இருக்காதுங்க,
பரவாயில்ல. இப்படி தான் இருக்கணும். இது மொத்தமாக வச்சிடக்கூடாது. அப்போ தான் வந்து நிறைய மஞ்சள் வரும். இது போல் வச்சாதான்.
வரும். ம், ஆமாம் ஆமாம்.
இந்தா
ம், குட்டி குட்டியாக வச்சாதான் நிறைய மஞ்சள் வரும். சரி, நான் வைக்கட்டா?
இரு, இங்கே ஒன்று இரு, நான்
ஆட்டாதீங்க, நீ எடுங்க.
ம்
ஓகேவா?
இரு இரு.
ஓகேவாங்க?
ஓய் ஆஹா ஆ அப்படி சொல்ல.
கரெக்டா? ஓகேவா?
ம்
ஆ, கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குது.
நானும் வர வர விவசாயி ஆகிட்டேன்ல,
ஆமாம்,
சந்தோஷம்தான்,
பெருமை தான்.
பெருமை தான். அப்படியே பள்ளமே எடுக்க வேண்டாம், அப்படியே எடுத்து சொருகிடலாம்.
நீயும்
சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், ஃபினிஷ். அவ்வளோதான், நம்மளோட மஞ்சள் வந்து நடுறது முடிஞ்சு போச்சு. ஆடி பெருக்கு அன்னைக்கு நட்டுட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடணும் இனிமே தான். சரி, இன்னைக்கு நடணுமேன்றதால நட்டாச்சு. இதை எல்லாத்தையுமே நட போகிறோம். ஒரு ஒரு பாட்டில் வச்சு நட போகிறோம். நட்ட பிறகு நல்லா கச்ச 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 கச்சன்னு வளரும்.
ஆடிப்பெருக்குன்னா
இது வளர வளர அவ்வளோ வாசனையாக இருக்கும் பாருங்கள். அந்த இடத்துக்கு போனாவே மஞ்சள் வாசனை அப்படி அடிக்கும்.
ஆடிப்பெருக்கு சிறப்பாக முடிஞ்சுதா?
சிறப்பாக முடிஞ்சுது. எங்களுக்கு வேறு எங்கேயும் போகலை. இதுதான் எங்களுக்கு சாமி, நெது தெய்வம் எல்லாமே தோட்டம் தான். அதனால் வந்து தோட்டம், செடி, கொடிங்க தான். அதனால் இவங்க கிட்ட தான் எங்கள் ஆடி செலிப்ரேஷன், ஆடிப்பெருக்கு செலிப்ரேஷன் முடிஞ்சு போச்சு. பாய். வீடியோக்கு எங்கேருந்து எங்கே ஏறி உக்காந்துட்டு இருக்காரு பாருங்க. ஆடிப்பெருக்கு முடிஞ்சிச்சா?
பாய்.
பாய்.
ஆடி
அங்க இருந்து அவரு யாரோ திருட வந்துட்டான்ட்டு குலைச்சிக்கிட்டு ஓடி வரான். யாரா அது? ஐயோ, பெரிய திருடன்டா பின்ட்டு.
ஐ தெரியலையா பிண்டுமா? அவன் அதோட கிட்ட வந்து பார்க்குற வரைக்கும் சைலண்டாமா.
என்னடா?
நீ டென்ஷன் பண்ணிக்கினே இரு. அவர் வாலாட்டிட்டான்.
வா
அந்த குரலை கேட்டவொன்னே வாலாட்டிட்டான். என்ன பிண்டுமா?
வா.
சரி பாய் பாய்.
பாய்.